Praise the Lord. நாள் நாற்பத்தி ஒன்று, தியான பகுதி யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மற்றும் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம். முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், இதில் ஆண்டவராகிய தேவன் மோசேயை நோக்கி ஆசரிப்பு கூடாரத்தை ஸ்தாபிப்பதற்காக அதன் மேஜைகளையும் சகல பணிமுட்டுகளையும் தகன பீடங்களையும் ஆராதனைகளுக்குரிய சகல வஸ்திரங்களையும் அபிஷேக தைலத்தையும் செய்வதற்காக ஊரின் குமாரனாகிய பெசலேலையும் அகிசாமாவின் குமாரனாகிய அகோலியாவையும் தாம் தெரிந்து கொண்டதாக சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், யூகித்து செய்கிறதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் தேவன் நிரப்பினாராம். அதாவது ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பணிமுட்டுகளையும் அங்கே இருக்கிற எல்லா அலங்காரங்களையும் வடிவமைக்கவும் உருவாக்கவும் அதற்கேற்ற ஞானமும் அறிவும் பெசலேலுக்கும் அகோலியாப்புக்கும் தேவன் கொடுத்திருந்தார். எனவே அந்த வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் அவர்கள்தான் செய்ய வேண்டுமா, வேறு யாராவது செய்யக்கூடாதா என்று கேட்போம் என்றால், தேவன் அதற்கேற்ற அபிஷேகத்தை அவர்களுக்கு கொடுத்தபடியினால் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அவர்கள் செய்யும் பொழுதுதான் அது தேவ சித்தத்திற்குள், தேவ திட்டத்திற்குள், தேவ வழிநடத்தல்களுக்குள்ளாக செயல்படும். இதேபோல் ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் தாலந்துகளையும் கிருபை வரங்களையும் அபிஷேகத்தையும் கொடுத்திருக்கிறார். அது அவர்கள் இந்த பூமியில் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுவதற்கு அது பயன்படுகிறது. எனவே ஊழியத்திலும் அதே போல குடும்பத்தை நடத்துவதிலும் நாம் செய்கிற தொழிலிலும் எங்கே எந்த நபர் வைக்கப்பட வேண்டுமோ அங்கே அதற்குரிய அபிஷேகம் பெற்றவர்கள், ஞானம் பெற்றவர்கள், அறிவு பெற்றவர்களை வைக்கும் பொழுதுதான் அதில் பூர்ணமான ஒரு பலனை, தேவ வழிநடத்தலை நம்மால் பார்க்க முடியும். எனவே எல்லாரும் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைக்காமல் தேவன் ஒவ்வொரு மனிதனில் கொடுத்த கிருபை வரங்கள், அபிஷேகத்தை மையப்படுத்தியே நாம் இயங்குகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு தான் தேவன் அபிஷேகத்தையும் தருகிறார். மேலும் ஆண்டவராகிய தேவன் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நீங்கள் என் ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். ஏன் ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்றால், ஆண்டவராகிய தேவன் ஆறு நாள் வேலை செய்து ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். எனவே தேவன் ஓய்விருந்த அந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஓய்விருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை என்பது நமக்கு ஓய்வு நாள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்பது வாரத்தின் ஏழாவது நாளாக இராமல் வாரத்தின் முதல் நாளாகவே இருக்கின்றன. ஆண்டவராகிய தேவன் ஏழாவது நாட்களை தான் ஆசரிக்க சொன்னார். அப்படி என்றால் நாம் வாரத்தின் முதல் நாளே நாம் ஆசரிக்கிறோமே, இவைகள் நாம் கட்டளைகளை மீறிவிட்டோமோ என்ற கேள்வி அநேக கிறிஸ்தவர்களுக்குள் காணப்படுகிறது. அந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், எதற்கு ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்றால், இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்பதாக சொல்லுகிறார். அதாவது ஓய்வு நாள் ஆராதனை என்பது தலைமுறை தலைமுறையான ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறது. எதற்கு அடையாளம், யாருக்கு அடையாளம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தருக்கும் உரிய ஒரு அடையாளமாகும். எனவே இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஏழாவது நாளில் ஆராதிக்கும்படி சொன்னார். நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் அல்ல, நாம் இயேசுவினால் பிறந்தவர்கள். எனவே ஏழாம் நாளில் தான் ஆராதிக்க வேண்டும் என்ற சட்டம் அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தருக்கும் நடுவில் உள்ள அடையாளமாகும். எனவே நாம் வருடத்தின் முதல் நாள் தேவ சமூகத்திலிருந்து ஆரம்பிப்பதைப் போல, மாதத்தின் முதல் நாள் வாக்குத்தத்த ஆராதனை நாள் தேவ சமூகத்தில் நாம் தூங்குவதைப் போல, வாரத்தில் முதல் நாளாகிய நமக்கு நியமிக்கப்பட்ட ஓய்வு நாளில் நாம் தேவனை ஆராதிக்கிறோம். இது ஒரு நாளும் தவறு அல்ல.
இதன் கீழுள்ள வசனங்களில் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதை கைக்கொள்ள கடவர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார். இதில் அவர் எல்லா ஜனங்களை குறித்து சொல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களே இந்த ஏழாவது நாளை ஆசரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். எனவே ஓய்வு நாள் சட்டத்திட்டங்கள் என்பது அது இஸ்ரவேல் ஜனங்களுக்குரியது அல்லாமல் அது நமக்கு அல்ல என்பதை இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் நம் முன் வாசித்த அந்த அதிகாரங்கள் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் மலையில் மோசேயோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மோசே நாற்பது நாள் இரவும் பகலாக தேவ சமூகத்தில் காத்திருந்தார். மோசே நாற்பது நாளாகியும் வரவில்லை என்பதை கண்டவுடன் ஜனங்கள் ஆரோனிடத்தில் சென்று, எகிப்திலிருந்து எங்களை அழைத்துக் கொண்டு வந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம், ஆகையால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ண வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆரோனும் ஜனங்களிடத்திலிருந்து நகையை வாங்கி ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி இதுவே உங்களை அழைத்துக் கொண்டு வந்த தெய்வம் என்பதாக சொல்லுகிறான். எது காண்பிக்கிறது என்றால், ஜனங்கள் ஒரு நாளும் தாமதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தேவனை நம்பும் பொழுது அவர்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்திற்குள்ளாக நடைபெற வேண்டும். கால தாமதமாகும் பொழுது அவர்கள் தேவனை மறந்து, தேவன் செய்த அற்புதங்களை எல்லாம் மறந்து தேவனை விட்டு வழி விலகி வேறு தேவர்களை தேடிச் சென்று விடுவார்கள். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய அடிமை அல்ல. அவர் மகாபெரிய கிருபையினால் நம்மை ரட்சித்திருக்கிறார். எனவே நாம் நினைத்தபடியெல்லாம் தேவன் செய்ய வேண்டும் என்று தேவன் நம்முடைய பணிவிடைக்காரராக நாம் நினைக்காமல், மகாபெரிய தேவன் நமக்கு இந்த ரட்சிப்பை கொடுத்திருக்கார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை பெரிதாய் கருதி அவரிடத்தில் விண்ணப்பங்களை தான் நாம் செலுத்த வேண்டும். தேவனுக்கு கட்டளை கொடுக்கவும் தேவன் மேல் அதிகாரமும் எந்த ஒரு மனிதனுக்கும் கிடைப்பதில்லை. அவர் நமக்கு ரட்சிப்பு கொடுத்திருப்பதே மகா பெரிய கிருபை. எனவே நாம் ஜெபித்த காரியங்கள் தாமதமானாலும் நாம் அதற்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் மோசேயிடத்தில், நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுக்கு நான் விதித்த வழிகளை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள். ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் இவர்களை அழித்து போட நீ என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்பதாக சொன்னார். ஆனால் மோசேயோ ஜனங்கள் விக்கிரகத்தை வணங்கினார்கள், எனவே அவர்கள் அழியட்டும் என்று சொல்லி விட்டு விடாமல், ஆண்டவரே, இந்த ஜனங்களை நீர் தான் எகிப்திலிருந்து அழைத்து வந்தீர், எனவே நீர் ஏன் அவர்கள் மேல் கோபப்படுகிறீர் என்று சொல்லி தேவனிடத்தில் ஒரு கேள்வி எழுப்பி, யெகோவா என்கிற தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை வழியிலே கொன்று போடும்படிக்கு அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லி, உமது தாசனாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு இட்ட ஆணை நினைத்தருளும் என்பதாக சொல்லி கெஞ்சி பிரார்த்தனை செய்தாராம். ஆண்டவர் பாவம் செய்த மனிதர்களை அழித்து மோசே ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னார். ஆனால் மோசேயோ ஜனங்களை அழைத்து வந்தவர் தேவன் தான், அவர்களை அவரே அழித்து விடக்கூடாது என்று சொல்லி ஜனங்களுக்காக முதலாவது பரிந்து பேசுகிறார். இரண்டாவதாக, இந்த தேவன் இந்த ஜனங்களை கொலை செய்ய வேண்டும் என்றுதான் அழைத்து சென்றார் என்று சொல்லி, யாரும் தேவனை குறித்து தவறாய் பேசக்கூடாது என்று சொல்லி தேவன் இந்த தீங்கை செய்யக்கூடாது என்பதாக சொல்லுகிறார். மூன்றாவதாக, முற்பிதாக்களுக்கு தேவன் கொடுத்த அந்த ஆணையை, வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியும் மோசே ஜெபிக்கிறார். இந்த மோசே தான் மெய்யாகவே தேவனுடைய மனிதன். உண்மையான தேவனுடைய மனிதன் ஜனங்கள் அழிவதை விரும்ப மாட்டான். தேவனுடைய நாமம் புறஜாதியர் முன்பாக தூஷிக்கப்படுவதை விட்டுவிட மாட்டான். மோசே கீழே இறங்கி வந்து பார்த்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பண்டிகைகளை ஆசரித்து அந்த கன்றுக்குட்டிக்கு முன்பாக நடனம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த மோசேக்கு கோபம் உண்டாகி அவர் உண்டு பண்ணின கன்றுக்குட்டிகளை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டான். அதாவது உண்மையான தேவனுடைய மனிதனுக்கு ஒரு விக்கிரகத்தை பார்த்தால் கோபம் எழும்பும். காரணம் என்னவென்றால் ஜனங்களை ஆவிகள் வஞ்சித்து அவைகளை தெய்வமாய் காண்பித்து ஜனங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது, ஜனங்களை இருளுக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது. மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும்பாதகத்தை சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்பதாக கேள்வி எழுப்புகிறார். ஜனங்கள் பொன் கன்றுக்குட்டியை தெய்வம் என்றார்கள். மேலும் இந்த ஜனங்களை ஆரோன் நிர்வாணமாய் நிறுத்தியிருந்தார். ஜனங்கள் தானே கேட்டார்கள் என்பதாக கேள்வி நமக்குள் எழலாம். ஆரோனே கன்றுக்குட்டியை உருவாக்கி இதுவே உங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்த தெய்வம் என்பதாக சொன்னார். அப்படி என்றால் கள்ள உபதேசங்கள் ஜனங்கள் மேல் பெரும் பாதகத்தை சுமர பண்ணும். இன்றும் நம் தேசத்தில் கள்ள உபதேசங்கள் மலிந்திருக்கின்றன. இவருடைய கள்ள உபதேசத்தை எந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் மேல் பெரும் பாதகம் சுமரும். அவர்கள் அறியாமல் தானே செய்கிறார்கள் என்று நாம் சொன்னாலும் வேத வசனத்தை வைத்துதான் நாம் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் விளைவு என்னவென்றால், மோசே கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார், அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்பதாக சொல்லுகிறார். அப்பொழுது லேவி புத்திரர் மாத்திரம் மோசேயினிடத்தில் வந்தார்கள். மோசே மலையிலிருந்து இறங்கி வந்தும் கூட அந்த ஜனங்கள் மோசேயை நம்பி மோசே பக்கத்தில் வராமல் அவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட அந்த கள்ள உபதேசத்திலும் அவர்கள் ஆராதித்து வந்த அப்படிப்பட்ட சடங்காச்சாரங்களிலுமே மூழ்கியிருக்கிறார்கள். கள்ள உபதேசத்தின் விளைவு என்னவென்றால், அவைகள் மெய்யான சத்தியத்தையும் மெய்யான ஊழியக்காரர் சொல்கிற உபதேசத்தையும் கேட்க கூடாதபடிக்கு அவள் செவிகளை மந்தமாக்கி கண்களை குருடாக்கிவிடும். மோசே இல்லை என்றுதான் தெய்வங்களை உண்டாக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். மோசே வந்தும் கூட ஜனங்கள் யார் கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறார் என்று கேட்ட பொழுது இவர்கள் எல்லாரும் வரவில்லை. காரணம், அவர்கள் எல்லாரும் கள்ள உபதேசத்தில் மூழ்கி ஆண்டவராகிய தேவனை மறந்து வேறு தேவனை தங்களுக்குள் உண்டாக்கி கொண்டார்கள். இதுதான் கள்ள உபதேசத்தினுடைய விளைவாகும். எனவேதான் நாம் கள்ள ஊழியக்காரர்களை குறித்து மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது மோசே லேவியர்களை நோக்கி, உங்கள் பட்டயத்தை எடுத்து ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் சிநேகிதனையும் அயலானையும் கொன்று போடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதாக சொன்னார். இந்த வார்த்தையின்படியே லேவியர்கள் அந்த நாள் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை வெட்டினார்கள். கள்ள உபதேசத்திற்கு கீழ்ப்படிவதுடைய விளைவு என்னவென்றால் அந்த ஆத்துமா மரணத்தை சந்திக்கிறது. இவைகளுக்கு பிற்பாடு மோசே தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தரை நோக்கி, ஜனங்கள் பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள், நீர் அவர்களை மன்னிப்பீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீ உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்பதாக சொல்லுகிறார். மோசே இப்படி பரிந்து பேசினது ஜெபம் கேட்கப்பட்டு, இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்பதாக சொன்னார். வாசித்த அந்த அதிகாரங்களின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஊழியம், வேலை, குடும்பத்தில் எந்த நபரை வைக்க வேண்டுமோ அதை சரியாய் அறிந்து அந்தந்த பொறுப்புகளுக்கு நாம் நியமிக்கப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் நாம் எவ்வளவு காலதாமதமானாலும் தேவன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வார் என்று தேவனுக்கென்று நாம் காத்திருந்து நம் தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் நாம் பரிந்து பேசி, தேசத்தில் எத்தனை விக்கிரகங்கள் காணப்படுகிறது, அதை பார்க்கும் பொழுது நாம் கோபம் கொண்டு அந்த விக்கிரகத்தின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்து கள்ள உபதேசங்களுக்கு இடம் கொடுத்து நாம் கர்த்தரிட்டு விலகிவிடாதபடிக்கு எல்லா உபதேசங்களையும் வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் ஏற்றுக்கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் மோசேயை போல நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பிரசன்னத்தினால நிரப்பி செம்மையான பாதையில் வழி நடத்துவார். ஆமேன்.